இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பூராமே சாற்றில் பூரா எறும்பாக இருந்துச்சு. சாட்ரு வந்து ஒர்க் ஆகலை. இந்த சா உள்ள சாற்றுக்குள்ளே சுவிட்சுக்குள்ளெல்லாம் எறும்பு உள்ள உள்ளே போய் பூரா ஜாம் ஆகி கிடக்கு. இந்த சுவிட்சுகளை பூரா அந்த சாட்ரு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி திரும்பி மாட்டி ரெடி பண்ணி மோட்டாரை ஓட்டணும். இன்றைக்கி தினமும் அந்த வேலை தான் பார்க்குறோம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்காதவங்க பெல் பட்டன் அமுக்குங்க, ஷேர் பண்ணுறவங்க ஷேர் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோ பார்க்குறீங்க, பார்க்கலான்னு சொல்லலை, பார்க்குறீங்க. ஆனால் வீடியோ வந்து கொள்ளையவர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க, ஏன்னு தெரியல. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. வீடுகள் வயரிங்கி, ப்ளம்பிங்கி, மோட்டார் சர்வீஸு அனைத்தும் குறைந்த கட்டணத்தில் நிரந்த சேவையில் வழங்கும் ஒரே ஸ்தாபனம் சுரேஷ் எலக்ட்ரிஷியன். எலக்ட்ரிஷியன் வேலை மதிப்பாக இருந்தது. இன்றைக்கி காலகட்டத்துக்கு சராசரியாக வேலை பார்த்தா ஆயிரரூவா சம்பளம்னாச்சும் வேணும். அந்த ஆயிரரூவா சம்பளம் கூட இல்லாட்டாலும் அந்த வேலைக்கு வேலைக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு ஜாமான் நல்லா வாங்கி கொடுத்துட்றாங்க வீட்டுக்காரங்க. ஆனால் நம்மளுக்கு கூலி கொடுக்குற கூலி கொடுக்கணும்னா தான் அழுகுறாங்க ரொம்ப, ஏன்னே தெரியல. பெயிண்ட் வாங்கி கொடுத்துட்றாங்க, கொத்தனார் வேலை பார்த்துட்றாங்க, கம்பி கட்டிடுறாங்க, எல்லா வேலையும் முடிச்சிடுறாங்க. கடைசியில் எலக்ட்ரிஷியன் வந்தால் மட்டும் அழுகுறாங்க ரொம்ப. இவ்வளவா அவ்வளோ போடுற இவ்வளோ போடுற அப்படின்னு. ஒரு எல்லாத்துக்கிட்டேயும் நம்ம நம்முடைய கூலி பாயிண்ட் இவ்வளோ வருது, மோட்டார் இவ்வளோ வருது, பைப்பு இவ்வளோ வருது, ப்ளம்பிங் இவ்வளோ வருது, எல்லாத்தையும் விவரத்தெல்லாம் கேட்டுட்டு நம்மக்கிட்ட வேலையை விட்றாங்க. கடைசியில் பார்த்தோம்னா நான் அவ்வளோ தருவேன் இவ்வளோ தருவேன்னு பேரம் பேசுகிறது. இதே தான் இந்த இந்த எலக்ட்ரிஷியன் தொழிலுக்கு வந்து மதிப்பு இல்லாமல் போயிடுச்சு. இன்னும் வர காலகட்டத்துக்கு ஒன்று போல் வயரிங் ஆளுங்க வந்து ஒரு சங்கம் வச்சு அதை நடத்தி எல்லாம் ஒன்று போல் இதுதான் ரேட்டு, ஒரு ஃபிக்ஸட் ரேட்டு இதுதான் அப்படின்னு சொல்லி மொதல் மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தினா தான் நம்ம எலக்ட்ரிஷியனை வந்து பிழைக்க முடியும். ஏன்னா பூராமே வீடை கட்டிடுறாங்க, வயரிங் வேலைலாம் எல்லா ஜாமான்லாம் வாங்கி கொடுத்துட்றாங்க. கடைசியில் நம்ம வயரிங் பார்க்கும்போது தான் இவ்வளோ தான் கொடுப்பேன் அப்படின்றாங்க. மொ ஃபஸ்ட்டே கேட்டுடுறாங்க, உனக்கு பாயிண்ட்டுக்கு எவ்வளவு, ப்ளம்பிங்க்கு எவ்வளவு, மோட்டார் இறக்குறதுக்கு எவ்வளவு, சர்வீஸுக்கு எவ்வளவு, சுவிட்சுக்கு எவ்வளவு, எல்லா விவரத்தை கேட்டுடுறாங்க. கடைசியில் நம்மக்கிட்ட வந்து பேரம் பேசுகிறது. இப்போ எல்லா வேலையும் முடிச்சிரு, கம்ப்ளீட்டாக எந்த வேலையும் இருக்கக்கூடாது, க்ளீனாக முடிச்சுட்டு நீ கணக்கு முடிச்சுட்டு போ அப்படின்றாங்க. அவள் கடைசியில் பார்த்தோம்னா கணக்கு முடிங்க எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, நான் இவ்வளோ தான் கொடுப்பேன், நான் இவ்வளோ தான் கொடுப்பேன், இந்த அவங்க இவ்வளோ வாங்கினாங்க இவங்க இவ்வளோ வாங்கினாங்க. உன் வீட்டுக்கு அளவுக்கு ஒரு எட்டு சதுரம், பத்து சதுரம், ஆறு சதுரம், ஏழு சதுரம் அப்படி ஒரு கணக்கு இருக்குது. அந்த நாலு சதுரத்துக்குள்ளே வீடு இருந்துச்சுன்னா அதுக்கு தக்கன ப்ளம்பிங்கு ஒர்க்கு பார்த்தோம்னா ரேட்டு கம்மியாக வரும். அதுக்கு மேலே ஒரு பத்து சதுரம் போச்சுன்னா அதுக்குள்ளே ரேட்டுக்கு கூடும். ஏன்னா ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு ரூமுக்குள்ளே நாலு நாலு போர்டு வருது. இப்போ வந்து ஏசி பாயிண்ட் வருது, டிவி நம்ம நம்ம டிவிக்குள்ளே பாயிண்ட் வருது, ஃபேன் மாட்டுறது அது அந்த பாயிண்ட் வருது, பாத்ரூமுக்குள்ளே பாயிண்ட் வருது, ஹீட்டருக்குரிய பாயிண்ட் வருது, எல்லாமே வருது. நம்மளுடைய ரூமுக்குள்ளே என்னென்ன வேணும்னா அது பூரா போட்டுடுறோம். எல்லாமே வச்சிரு எல்லாமே வச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க மக்கள். எல்லாத்தையும் வச்சிடுறோம். கடைசியில் அமௌண்ட்டு இவ்வளோமா அப்படின்னா நான் இவ்வளோ தான் கொடுப்பேன், அவங்க வீட்டில் இவ்வளோ வாங்கியிருக்காங்க, இவ்வளோ வீட்டில் அப்படின்னு நீங்கள் சதுரத்தை கம்மியாக கட்ட வேண்டியதானே, எஸ்டிமேட்டு கம்மியாக போட வேண்டியதானே? ஏன் ஒரே அடியாக நீங்கள் இழுத்து வச்சுக்கிட்டு கடைசியில் எங்களை போட்டு இது பண்ணுறீங்க? இன்றைக்கி ஏம்மா இன்றைக்கி பாதி காசை எனக்கு கொடுங்கம்மா, அடுத்து கணக்கு பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொன்னாலும் அதையும் நம்ப மாட்டேங்கிறாங்க. நாங்கள் நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு க்ளீனாக வச்சு அப்போ கடைசியில் அமௌண்ட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சா, என்ன இவ்வளோ பில்லு போட்டிருக்க, இந்த பில்லு யாரும் கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு பேரம் பேசுகிறாங்க. இன்றைக்கி காலகட்டத்துக்கு ஒரு ஆளுக்கு வந்து நானே வந்தாலும் என்னுடைய வேலைக்கு நான் வேலை பார்த்தா ஆயிரரூவா சம்பளம். அதே மாதிரி மிஷின் வாடகை, மிஷினுடைய கோக்காளி வாடகை, ஏணி வாடகை, ஒரு வீட்டுக்கு சராசரியாக ஒரு நாளைக்கு நாலு பேர் வருவோம். நாலு பேர்த்துக்கு நாலாயிரரூவா சம்பளம் ஆச்சு. மிஷின் வாடகை இருக்குது, அந்த மிஷின் வாடகை சேர்த்து வாங்கணும். என்ன கோக்காளி வாடகை இருக்குது, இது பூரா யார் கொடுப்பா? நான் வந்து வரணும்னா ஒரு கட்டிங் பிளேடு, டெஸ்டரு, ஒரு திருப்பிலி, உளி, சுத்தியல், இதோடு தான் நான் வர முடியும். உங்களுக்கு எல்லா மிஷினையும் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டுக்கு நான் வேலை பார்த்துட்டு வேலை பார்த்துட்டு நான் இவ்வளோ வருமா அவ்வளோ வருமான்னு சொல்லி நீங்கள் பேசினோம்னா அது வந்து செட் ஆகாது மக்களே, உண்மையிலே சொல்கிறேன். அதைத்தான் எங்களுக்குள்ளே நம்ம எங்களுக்குள்ளே எலக்ட்ரிஷியனே ஒற்றுமை கிடையாது. ஏன்னா நான் பெருசா நீ பெருசா அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா நீ நீ இரநூறுவா போடுற இடத்துல நான் நூறுரூவா போடுறேன், நீ நூறுரூவா போடுற இடத்துல நான் ஐம்பது ரூபா போடுறேன். நம்மக்கிட்டேயே ஒற்றுமை இல்லை. இல்லை மா பொதுமக்களை நம்ம என்ன சொல்ல முடியும்? வீட்டுக்காரங்களை நம்ம என்ன சொல்ல முடியும்? கண்டிப்பாக நம்ம ஒரு எலக்ட்ரீஷியன் பார்க்குற ஆளுங்க, இந்த வீடியோ பார்க்குற ஆளுங்க, முக்கியமாக நான் ஒரு தயவுசெய்து சொல்கிறேன், கட்சியின் அடிப்படையில் நம்ம வந்து எலக்ட்ரீஷியன் சங்கத்தை கொண்டு வராதீங்க. தனிப்பட்ட முறை எலக்ட்ரீஷியன் சங்கம்னு சொல்லி கொண்டு வந்து ஒவ்வொன்றுக்கும் இவ்வளோ தான் ரேட்டு அப்படின்னு சொல்லி மொதல் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதுதான் ரேட்டு, இதுக்கு மேலே நீ யாரை விட்டும் பார்த்துக்க, அவ்வளோ பிடிச்ச ஆளுகளை வந்து பார்த்துக்கிறட்டும். ஒரு பத்து கிராமம் இருந்துச்சுன்னா அந்த பத்துக்குரிய கிராமத்துக்குரிய எலக்ட்ரீஷியன் ஒன்று சேர்ந்து இதுதான் ரேட்டு இதுதான் இதுன்னு சொல்லி நீங்கள் எல்லாம் யாரை வேணால் பார்த்துக்கிறட்டும், யாரை வேணால் பிடிச்சவங்கள வச்சுக்கிறட்டும், அதை பற்றி ஒன்றுமே கிடையாது. என்ன இப்போ நீ நான் நான் மட்டும் ஒரு ஆள் எலக்ட்ரீஷியன் வந்து நான் பார்க்க முடியாது, உங்களை சேர்த்து வச்சு தான் நான் பார்க்க முடியும். ஒரு ஆளாக நானாக பைப் போட்டுருவேனா, நானாக எடுபடியை பார்த்துருவேனா, நானாக எலக்ட்ரீஷியன் வேலை பார்த்துருவேனா, எதுவுமே பார்க்க முடியாது. ஒரு காடி உடைக்கிறனாலும் ஒரு ஜாமான் எடுத்து கொடுக்க ஆள் வேணும் கண்டிப்பாக. அதனால் ஒரு எலக்ட்ரீஷியனுக்கு நாலு பேர் அஞ்சு பேர் தேவைப்படுது ஒரு வீட்டுக்கு வேலை.
அஞ்சு பேர் தேவைப்படுது. அதே இதில் நம்ம வந்து ஒரு வீடு எடுத்துக்கிட்டோம்னா எட்டு சதுரத்துக்கு எட்டு சதுரத்துக்கு எத்தனை ஆள் பிடிக்கும்? மொத்தத்தில் குறைஞ்சது எட்டு சதுரத்துக்கு நாற்பது ஆள் பிடிக்கும். நாற்பது நாற்பத்தி எட்டு ஆள் லாத்தில் பிடிக்கும். எட்டு சதுரம்னு சொன்னோம்னா உங்களுக்கு தெரியும், ஒரு சதுரத்துக்கு பத்தடி. அப்போம்போது எட்டு சதுரத்துக்கு நாற்பது ஆள் கண்டிப்பாக உங்கள் கீழே இருந்து பெல்ட் காங்கிரீட்லேருந்து மேலே வரைக்கும் நீங்கள் காடி உடைப்புலேருந்து ப்ளம்பிங் ஒர்க்கு வரைக்கும் பாத்ரூம் காடி உடைப்புலேருந்து எல்லாம் அனைத்துமே பார்த்தாலும் நீங்கள் வயரிங்கு சர்வீஸு எல்லாம் லோட் லோஸுக்கு டெம்பரவரி செய்யணும்னா நாற்பது நாற்பத்தி எட்டு ஆள் கரெக்டாக வரும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு வேலை கூலி ஆளுங்க வந்து இழுக்கும். அதே விதத்தில் மிஷின் வேறு இருக்குது. மிஷினு எல்லா லோட் லோஸுக்கு எல்லாமே நம்ம ட்ரில்லு மிஷின் வேணும், குரு மிஷின் வேணும், கட்டிங் மிஷின் வேணும், உடப்பு மிஷின் வேணும், காங்கிரீட் உடப்பு மிஷின் வேணும், எல்லா மிஷினும் நம்மளுக்கு வேணும். அறுவை மிஷின்லேருந்து எல்லா மிஷினும் வேணும். அந்த வருஷத்தில் ஒரு நாளைக்கு வந்து நாலு நாலு மிஷின் கூட எடுத்துகிட்டு போகிறோம். மொதல் முக்கியமாக ட்ரில்லு மிஷின் எடுத்துகிட்டு போகிறோம். ரெண்டாவது கட்டிங் மிஷினு க உறுதியாக எடுத்துகிட்டு போகணும். அப்போம்போது ரெண்டு ரெண்டு மிஷினாச்சும் நம்மளுக்கு தேவைப்படுது. அப்படி நாலு பேர் போனோம்னா எத்தனை மிஷின் தேவைப்படும்? அதே வசத்தில் நம்மளும் ஒரு எலக்ட்ரீஷியன் சங்கத்தில் இருக்கிறோம். இருந்தாலும் என்ன பெனிஃபிட்டில் நம்ம இருக்கோம்? எலக்ட்ரீஷியன்னா என்ன பெனிஃபிட்டு? வார வருஷம் வருஷம் நம்ம வந்து சந்தாதாரம் கட்டிட்டு வர்றோம், எல்லாமே பண்ணுறோம். என்ன அதில் என்ன லாபம் இருக்குது நம்மளுக்கு? நம்மளால் எது இது வரைக்கும் நம்ம கட்டின ரூபாய்க்கு என்ன ஆதாயம் இருக்குது? அந்த பிள்ளைகளை படிப்பு கொடுக்குறாங்க, அதை கொடுக்குறாங்க, இதை கொடுக்குறாங்க, அது ஒன்று நம்மளே செஞ்சுக்கலாம். நீங்கள் எலக்ட்ரீஷியன் ஒரு சங்கம்னு ஆரம்பித்தோம்னா இதுக்குள்ளேய ரேட்டு, இதுவுடைய விலைவாசி என்ன ஏ அப்படிங்கும்போது இவ்வளோ தான் நம்ம செய்யணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு உயிர் சேதாரம், கரண்டில் ஒரு உயிர் சேதாரமானாலும் நம்ம வந்து நம்ம அதில் நம்ம நம்மளுக்கு நம்மளே பாதுகாத்துக்கலாம். கண்டிப்பாக எலக்ட்ரீஷியன் சங்கம் கொண்டு வாங்க. கண்டிப்பாக கட்சி அடிப்படையில் எதுவுமே நீங்கள் கொண்டு வர வேணாம். கட்சி அடிப்படையை கொண்டு வந்தால் அதை வந்து அவங்களுக்கு தான் சாதகமாக இருக்கும் ஒழிய நம்ம எலக்ட்ரீஷியனுக்கு எந்த சாதகமும் இருக்காது. இன்றைக்கி நீ கரண்ட் அடித்து போ கிடந்தீங்கன்னா கட்சி அடிப்படையிலேருந்து உங்களுக்கு காசு வாங்கி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த ஆதாரம் அந்த ஆதாரம் அவங்கள பார்க்கணும் இவங்கள பார்க்கணும். ஏன் அந்த சங்கத்துக்குள்ளே நம்ம சேர்ந்துட்டோம்னாலே இந்தா கரண்ட் அடிச்சிட்டாமையா வாங்கய்யா அந்த போய் என்ன ஏதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம போய் இப்போ பார்க்கலாம். நம்ம சங்கத்தில் ஆளுங்க வந்து ஆளை கூ கூட்டம் சேர்ந்து நம்ம என்ன ஏதுன்னு பார்க்கலாம். ஆனால் கட்சி அடிப்படைன்னா அவங்க பெரிய தலைவரை கொண்டு போய் கூப்பிடணும், அவங்ககிட்ட சொல்லணும், அதை வைக்கணும், இதை வைக்கணும், அதை வாங்கணும், இதை வாங்க, எவனும் என்னத்தை வாங்க மாட்டான். அந்த குடும்பம் தான் சீரழியும் கண்டிப்பாக. அதனால் சங்கம்னு கொண்டு வந்தால் ஒரு எலக்ட்ரீஷியன் சங்கம், அந்த அந்த வேலைக்குள்ள எலக்ட்ரீஷியன் சங்கம்னு சொல்லி கொண்டு வாங்க. என்ன இதுதான் ரேட்டு அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டு வாங்க. யார் இருந்தாலும் சரி, யார் வேலை பார்த்தாலும் சரி, இதான்யா ரேட்டு, நீ யார் பிடிச்சாலும் இருந்தால் பார்த்துக்கோ அப்படின்னு. அப்போம்போது எலக்ட்ரீஷியன் இன்னொருத்தர் பிடிச்சோன்னா நம்ம அவன் கூட வேலைக்கு போகலாம். அவன் ஆயிரம் ரூபா தானே சம்பளம் தர்றான், உனக்கு கொடுக்குற சம்பளம் தானே கொடுக்குறான். இப்போ எனக்கு நான் எனக்கு கொடுக்குறான்னா அந்த சம்பளம் தான் உனக்கும் கொடுக்குறான். அப்போம்போது நீ அந்த ரேட்டுக்கு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நான் பெருசு நீ பெருசு அப்படின்னு சொல்லி நீங்கள் இது கொண்டு வராதீங்க. கண்டிப்பாக நமக்கு நாமே ஒன்று சேருங்கள்.